DAN Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் வழிப்போக்கன் ஜெயரமணன். இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன் என்றால் புத்தூரில் வாதராவத்தை என்ற ஒரு கிராமத்தில் நான் நிற்கிறேன். இந்த கிராமம், இந்த சூழல் எல்லாம் வந்து முதல்ல உங்களுக்கு காண்பிச்சுக்கிறேன். நீங்கள் எங்களுடைய யூடியூப் தளத்தில் போய் டான் தமிழ் என்ற யூடியூப் தளத்தில் போய் வழிப்போக்கன் நிகழ்ச்சியில் பார்த்துக்கொள்ளலாம். இன்றைக்கு நான் இங்கே நிற்கிறேன் என்றால் பாராளுமன்ற தேர்தல் முடிந்த அப்புறம் வர்ற வழிப்போக்கன் இந்த வழிப்போக்கன். இதுக்கு முதல் ஜனாதிபதி தேர்தல் முடிந்தது. வெகு விரைவில் வந்து நிறைய தேர்தல் இன்னும் இருக்குது. நான் இன்றைக்கி இங்கே வந்ததுக்கான ரீசன் வந்து இந்த இடம் வந்து இரண்டு வருடங்களுக்கு முன்னர் ஒரு நிகழ்ச்சி ஒன்று செஞ்சிருந்த நாங்கள் செய்யும் பொழுது இந்த இடத்துல இருந்த விடயங்கள், இந்த இடத்துல இருந்த வசதிகள், வாய்ப்புகள் வந்து அதே மாதிரி தான் இருக்குது. நான் குறிப்பிடுற விடயம் என்னென்னா வந்து கல்வியல்ல நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. தனி மனித விடயங்கள் வந்து மாற்றம் வந்திருக்கு. ஆனால் அரசியல் பொருளாதார இதில் வந்து இந்த இடங்கள்ல எந்த மாற்றமும் இல்லை. இந்த இடம் அப்படின்னா டிசம்பர் மாதங்களில் வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்படுற ஒரு இடம். அதே நேரம் வந்து இங்கே வந்து பேருந்து வசதிகள் இல்லை, அருகில் வைத்தியசாலை கூட இல்லை. நிறைய விடயங்கள் வந்து இங்கே காணப்பட இல்லை. அதை குற்றஞ்சாட்டுவதற்கான வழிபோக்கன் இல்லை. இப்போ இரண்டு வருடங்களாக இங்கே எந்த வித மாற்றங்களும் பேரளவில் இடம்பெறவில்லை. அப்போ இங்கே இருக்கிற இளைஞர்களை வந்து நாங்கள் போய் கதைக்க போகிறோம். காய்ச்சிருப்போம். பொதுவாக நாங்கள் நிகழ்ச்சி எப்படி செய்வோம் என்றால் ஒரு நகர்ப்புறங்களில் இல்லாட்டி தெரிந்த இடங்களில் போயிட்டு உங்களுக்கு அபிவிருத்தி அடைஞ்சிருக்கா இல்லையான்னு தான் கேட்டுக்கொண்டிருப்போம். ஆனால் இந்த இடத்துல இருக்கிற மக்களோட வாழ்வியல் வந்து சற்று வித்தியாசமானது. கிராமத்து வாழ்க்கை இப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு இந்த அரசியலால் வந்து லாபம் இருக்கா, இல்லாட்டி வந்து என்னத்தை எதிர்பார்க்கணும், எதிர்பார்ப்பை வந்து இப்போ இருக்க அரச கட்சிகள் இல்லாட்டி வெற்றி பெற்ற கட்சிகள் செய்வினமா, இல்லாட்டி அவர்களுக்கு தெரியப்படுத்தும் முகமாக ஒரு வழிப்போக்கன் இந்த அமையும். வாங்க போய் அவரோட கதைப்போம். தம்பி, உங்களுக்கு இந்த ஊர் சார்பை இல்லாட்டி பொதுவான ஒரு விடயமா இப்போ அந்த உறுப்பினர்கள் இல்லாட்டி அரசியல் கட்சிக்காரர்கள் அரசை பார்த்து நீங்கள் இப்படி ஒரு தேவை ஒன்று இருக்குன்று கேட்கக்கூடிய கேள்வி என்ன?
நாங்கள் இந்த வாதரவத்தை விக்னேஸ்வர வித்தியாலயத்தில் ஒவ்வொரு வருஷம் தேசிய போட்டிகளுக்கு தெரிவாகிறது பள்ளிக்கூடம். அதுக்கு நிதி பற்றாக்குறையால் போக இயலாமல் இருக்குது. இந்த வருஷம் தேர்தல் இருக்கிற அரசியல்வாதி எல்லாரும் பார்த்து கொண்டு இருந்தால் இதுக்கு செய்யலாம் என்று நினைக்கிறேன்.
இப்போ இந்த வருடம் இடம்பெற்ற தேசிய மட்ட போட்டியில் உங்களை பாடசாலை பங்கு பெற்றதா?
பங்கு பெற்ற கொஞ்சம் நிதி பற்றாக்குறையால் போகலை. அஞ்சாந்தேதி போகிறதுக்கு இருந்தது, நிதி பற்றாக்குறையால் போகல.
என்ன போட்டியில்?
அதில் கிரிக்கெட் பெண்கள் தேசியம்.
பெண்களுக்கான கிரிக்கெட்டில் தேசிய மட்டத்தில் பங்கு பெற்றக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தும் போகவில்லை. இப்போ இதே வந்து ஏனைய பாடசாலை நாங்கள் பார்த்துருந்தோம்னா வந்து அந்த பாடசாலையில் ஒரு நிதி பற்றாக்குறைன்றது பெரிய அளவிலான விடயமாக இருந்திருக்காது. என்றால் அதற்கான பழைய மாணவர்கள் இல்லாட்டி அதற்கான அரசியல் கட்சியினர் நிறைய பேர் வந்து உதவி செஞ்சிருப்பினோம். இந்த ஊருக்கு வந்து அந்த உதவி வந்து இல்லை என்று குறிப்பிடணும். எனக்கு தெரிந்த அளவு அவ்வாறான விடயங்கள் இங்கே காணப்படுது. உண்மையிலேயே கல்வியிலேயோ சரி விளையாட்டிலேயோ சரி சிறந்த மாணவர்கள் இந்த இடத்தில் உருவாக்கப்படுகின்றனர். அவர்கள் உருவாக்கப்பட்டு இப்படியான நிதி பற்றாக்குறையான பிரச்சனை காரணமாக அது மழுங்கடிக்கப்பட்டு அப்படியே அழிக்கப்படுகின்றது. அது எங்களோட சமுதாயத்துக்கு சரியான விடயமாக கருதி கொள்ள முடியாது. இன்னும் யார் அதை பார்த்தோன்றிருக்க யாராக வந்து பாடசாலை என்ற பெயர் குறிப்பிட்டிருந்தவர் அது சம்பந்தமான விடயங்களை உங்களுக்கு தெரி சம்பந்தமான அரசு அதிகாரிகள் இல்லை சம்பந்தப்பட்டவர்கள் தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஐயா வணக்கம். உங்கள் சம்பந்தமாக சரியா அறிமுகம்.
எனது பெயர் கந்தசாமி சுந்தரவேல். நான் இந்த வாரவத்தையைச் சேர்ந்த ப பல பொது அமைப்புகளில் முக்கியமான ஒரு அங்கத்தவராக இருக்கின்றேன். குறிப்பாக சொல்ல போனால் வாரவத்தை விவசாய சம்மேளனத்தின் செயலாளராகவும், கணேஸ்வரன் சனசமூகத்தின் தலைவராகவும் மற்றும் மத்திய சபை கோப்பாய் பிரதேசத்தின் ஒரு உறுப்பினராகவும் கடமை புரிகின்றேன்.
ஓகே, அப்போ உங்கள்ட்ட தான் இந்த கேள்வி கேட்குற சரியாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்றால் இப்போ வந்து பல தேர்தலில் பார்த்துருப்பீங்க, பல கட்சியினரை பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு தேர்தலில் இடம்பெறுது மாற்றங்கள் மாற்றங்கள்னு சொல்லி பெரிய அளவிலான மாற்றங்கள் பல இடங்களில் இடம்பெற இல்லை. உங்களோட ஊரில் வந்து இப்போ பழைய நான் விட்டுட்டு இப்போ புதுசாக வந்த கட்சியினர் உறுப்பினர்கள் வந்து உங்களோட ஊரில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுத்தணும், ஏன் அந்த மாற்றம் அவசியம் என்று?
எங்கள்ட வாரவத்தை கிராமத்துக்கு தேர்தல் காலத்தில் மட்டும் அத்தனை பேரும் வந்து போவார்கள். தேர்தல் முடிந்த பிறகு எங்களை அவர்கள் சந்திக்கிறதும் இல்லை, அவர்களுடன் நாங்கள் கதைக்கவும் முடியாமல் இருக்கின்றது. எங்களுக்கு பலதரப்பட்ட பிரச்சனை, போக்குவரத்து பிரச்சனை இருக்கின்றது, வீதி அமைத்தல் பிரச்சனை இருக்கின்றது, மயான வீதிகள் புனரமைக்க வேண்டி இருக்கின்றது. என்னன்னு சொல்ல போனால் இப்போ நான் இதில் உண்மையிலேயே இந்த போட் போட வாரது கூட எனது மனைவியை மீதி கொண்டு வாரது கூட எனது வீதி, அதாவது வாரவத்தையில் இருந்து பெரிய வீதி ரெண்டு கிலோமீட்டர் தூரம் உள்ளது. அந்த வீதி கூட புனரமைக்கப்படாமல் இருக்கின்றது. நான் மனைவியை ஏற்றி கொண்டு எழுதி போட் போட்டு வந்துட்டேன். ஆனால் இங்கே பலதரப்பட்ட பிரச்சனை இருக்கின்றது. அதாவது வந்து மழை காலங்களில் எங்கிற இடத்துல தண்ணி இருக்கும், அதாவது வெள்ளத்தாலே பாதிப்பு ஏற்படுகின்றது. அதற்கு அவருக்கு சரியான முடிவு ஒரு வரும் எடுக்கின்றார்கள். சம்மேளனம் ஊடாக எத்தனையோ அறிக்கைகள் விட்டு கூட, அதாவது எங்கள்ட வயல் நிலங்களில் நெல் அழிகிற நிலைமை இருக்கின்றது. ஏனென்றால் உண்மையிலேயே அந்த கழிவு வாய்க்கால்கள் ஒரு தரம் புனரமைக்கின்றது. மற்றும் இந்த வீதிகள், அதாவது மயானத்துக்கு நாங்கள் இந்த மாரி காலத்தில் உண்மையிலேயே நீங்கள் எங்களை நாங்கள் போய் கொண்டிருக்க நீங்கள் பார்க்குறதுன்னு சொன்னால், நாங்கள் அந்த பிரேதத்தை ஒரு ஒழுங்கான முறையில் சரியான முறையில் கொண்டு போக விடாமல் சறுக்கி விழுந்தாக்களும் இருக்கிறார்கள். பிரேதத்தை போகிற அளவில் கூடி மற்றவன் ஏந்திர அளவில் இருக்குது. அந்த ரோட்டு ஒரு அதாவது வந்து கொஞ்ச தூரம் செய்திருக்கின்றார்கள். மிகுதியாக ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் துப்புரவாக செய்யப்படவில்லை. மற்றது எமது அந்த எரிகொட்டகை வந்து பழுதடைந்த நிலையிலே காணப்படுகின்றது. அதையும் அதையும் புனரமைக்க வேண்டிய இருக்கின்றது. வாரத்தில் சின்ன சின்ன குளங்கள், எட்டு குளங்கள் இருக்கின்றது. அந்த எட்டு குளங்களையும் சரியான முறையில் புனரமைப்பு இந்த வெள்ளம் வளைந்து வரக்கூடிய நிலைமையை ஏற்படுத்தி தர வேண்டும். மற்ற பாடசாலை பிள்ளைகளுக்கு போக்குவரத்து வசதி இல்லை. இந்த தேர்தல் காலங்களிலே கூட நாங்கள் அந்த வயது போன காலத்தில் எனக்கு அறுபத்தொம்பது வயது, நான் எனது மனைவியையும் எனது மனைவிக்கு அறுபத்தஞ்சு வயது, எனது மனைவியையும் ஏற்றி கொண்டு என்னென்று அதில் வந்தேன் தெரியாமல் ஒரு மாதிரி போட்டு இந்த வாக்கை அளிக்க வேணும் என்று சொல்லி இங்கே வந்து வாக்களித்து போட்டிருக்கிறேன்.
வைத்தியசாலை வசதிகள் இருக்கா?
இங்கே வந்து குறிப்பாக சொல்ல போனால் ஆரம்ப சுகாதார நிலையம் ஒன்று இருக்கின்றது. அது வந்து அந்த மாதத்திலே ஒரு நாள் அந்த கர்ப்பிணிகள் கிளினிக் நடைபெறும். அந்த கர்ப்பிணிகள் கிளினிக் நடைபெறுகிற நாளில் மட்டும் ஒரு டாக்டரோ யாரோ வந்து அந்த கர்ப்பிணிகளை பார்த்துட்டு போய்விடுவார்கள். ஆனால் கட்டாயமாக எங்களுக்கு சுகாதாரம் தேவை. அந்த சுகாதார முறைப்படி அந்த ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு, அதாவது ஒரு கிழமையில் ஒரு நாளைக்கு ஒரு டாக்டர் வந்து இங்கே ஒரு வைத்தியர் வந்து எமது வைத்திய சேவையை பூர்த்தி செய்ய முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த அமைப்புகள் கணக்க இருந்தும் ஆனால் உண்மையிலேயே நாங்கள் அந்த அமைப்புகளூடாக கடிதங்கள் போட்டால் கூட, அறிக்கைகள் கூட்டா கூட்டங்கள் கூட போட்டால் கூட யாருமே திரும்பி அதை இந்த முடிவு கொண்டும் எங்களுக்கு சரியான முறையில் அறிவிக்கப்படுறது இல்லை. மற்றது எமது கிரகத்துக்கு யாழ்ப்பாணத்தில் இருந்து வாதரபத்து என்று ஒரு தனிப்பட்ட எழுநூற்றி நாற்பத்தி ஆறு இலக்கம் கொண்ட ஒரு பஸ் ஒன்று ஓடினது. அது இந்த காலத்திலே ஓடாமல் விட்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அது பாத தூரம் முடக்கு இருக்கின்றது. ஆனால் இப்போ நான் சொல்கிறது என்னென்று சொன்னால், வீரவாணி சந்தியால் இருந்து வந்து வாரத்தை வந்து வாரத்தை விட போய் அந்தனான வீதியை பிரமித்தால் அந்தனான வீதியால் போய் யாழ்ப்பாணம் போகக்கூடிய வழி இருக்கின்றது. அதனையும் புனரமைக்கு அமைச்சால் நல்லது என்று தெரிவித்துக் கொள்வோம்.
அந்த பஸ் வந்து எவ்வளோ காலமாக இப்போ ஓடையில்?
அந்த பஸ் வந்து இப்போ கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு மேலாக நடைபெறவில்லை. நாங்கள் அதை கூடாக டிப்போ கூட அறிவித்தோம். ஏஜிஓயிலையும் கதைச்சிருக்கின்றோம். ஏஜிஓயில் சொன்னாங்க போடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. புற ஒரு நடவடிக்கையும் காணல.
ஓகே, கண்டிப்பாக இங்கே வந்து இவ்வளோ பிரச்சனை இருக்குது. உங்களுக்கு தெரிந்த அளவிலான பிரச்சனைலாம் கூடுதலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கான முடிவுகள் வந்து சரியான நபர்கள் எடுப்பணும்னு நம்புகிறேன். நன்றி முதல்ல. ஓகே, வணக்கம். உங்களை நான் கேட்க போகிற கேள்வி என்னென்னா, இப்போ நிறைய தேர்தல் இடம்பெற்று இன்னும் தேர்தல் இடம்பெற போகுது. மாகாண சபை, உள்ளூராட்சி சபைன்னு இருக்குது. இப்போ ஒரு அளவிலான மாற்றங்கள் இடம்பெறுன்னு பலர் நம்பினோம். அப்போ அதை நீங்கள் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, இப்போ இதுக்கு பிறகு உங்களோட ஊரில் என்ன மாற்றம் இடம்பெறணும், என்ன உங்களுக்கு தேவைப்படுது?
வணக்கம். என்ன சொன்னானே, எங்களோட ஸ்கூல் வந்து ஒரு அதிகஷ்ட பிரதேசத்தில் இருக்குது. மற்ற எங்களோட ஸ்கூலுக்கு வந்து கிரவுண்டும் வந்து மழை காலங்களில் தண்ணி நிற்கிறது. அப்போ நாங்கள் வந்து எங்களுடைய ஸ்கூலால் வந்து ஒவ்வொரு முறையுமே இந்த மாவட்டம் மாகாணம் நேஷனல் ஒவ்வொரு முறையும் நாங்கள் கிரிக்கெட் இல்லை போன்ற போட்டியில் போகிறது. அப்போ அப்படி போய்க்குள்ள எங்களுக்கு வந்து சில நேரங்களில் அந்த ஸ்கூலில் வந்து காசுகள் பற்றாக்குறை அப் அப்படியான நிலைமை எல்லாம் இருக்குது. அப்போ அதுகளை நிவர்த்தி செய்த எங்களோட ஸ்கூல் வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகிறதுக்கு சான்ஸ்கள் இருக்குது.
இந்த விடயம் நான் வந்து கேள்விப்பட்டேன். இப்போ இந்த வரை உண்மையிலேயே காசு பற்றாக்குறையால் வந்து உங்களோட பாடசாலை மாணவர்கள் வந்து தேசிய மட்டத்தை கலந்து கொள்ளல.
இந்த முறை சில நேரங்களில் போகிற இல்லை, என்னென்னு சொன்னால் நாங்களும் எல்லா நேரங்கள்லையும் இந்த ஸ்கூலில் வந்து நிற்கிறது குறைவு. அப்போ நாங்கள் வேலையை போயிடுவோம். அந்த சில நேர டைமுகளில் வந்து எங்களுக்கு இதுகள் தெரியாமல் இருக்கும். ஆனால் உண்மையிலேயே பொதுவாக வந்து இந்த காசு பிரச்சனை வந்து ஒவ்வொரு முறையுமே எங்களுக்கு ஒரு சவாலான விடயமாக தான் இருக்கிறது.
காசு பிரச்சனைன்றதை தாண்டி இந்த பிள்ளைகளுக்கு வந்து அந்த தேசிய மட்டத்தில் பங்கு பெறாமல் போகிறபடியாக வேண்டிய அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு முக்கியமான படிமுறைகளும் இழந்து போகிற சந்தர்ப்பம் இருக்குதான். இப்போ இந்த இந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச எத்தனை வருடமாக இடம்பெற்று இருக்கு?
இது நாங்கள் அறிஞ்ச காலத்துலேருந்து இப்படியான பிரச்சனை கூடவா இருக்குது. என்னென்னு சொன்னால் இது இப்போ வந்து அதிகஷ்டமான பிரதேசம். இதுக்குள்ள வந்து வேலை வாய்ப்புகள் எல்லாம் பெருசாக குறைவு. இங்கே தோட்டங்கள் செய்யக்கூடிய மாதிரியும் வசதி இல்லை. தண்ணி எல்லாம் உபரிநீர் தண்ணி தான் இங்கே அதிகமாக இருக்குது. மற்றது வந்து எங்களுக்கு அந்த பாடசாலை என்ற மைதானமும் ஒரு பெரிய சிக்கலான விடயமாக தான் இருக்குது. என்னென்னு சொன்னால் மழை காலங்களில் வந்து அதுக்குள்ளே நாங்கள் கிரவுண்டு கிறங்கில் இருக்குது, அவ்வளோ அதுக்கு தண்ணி நிற்கும். அப்போ எங்களுக்கு வந்து அந்த கிரவுண்டையும் கொஞ்சம் டெவலப் பண்ணி தந்தால் இன்னும் கொஞ்சம் நன்றாக இருக்குமென்னு நினைக்கிறேன்.
இல்லை, உண்மையிலே வந்து உங்களோட பாடசாலை வந்து இவ்வளோ வசதி இல்லாமலும் இவர்கள் வந்து தேசியத்துக்கு செல்வதுன்றது சாதாரண விடயம் இல்லை. உங்களோட அவ்வளோத்துக்கு உங்களுக்கு டேலண்ட் இருக்குது. அந்த டேலண்ட் வந்து வீண் போகாது. பார்க்குற அதிகாரிகளும் சரி, சம்மந்தப்பட்டவர்களும் சரி, கண்டிப்பாக இதுக்கான நடவடிக்கை உடனே எடுக்கணும்னு நான் நம்புகிறேன். நன்றி உங்களோட தகவல். உங்கள் சம்பந்தமாக சரி, யாரும் உங்களோட பார்வையாளர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து பெரிய பொக்கணை இளந்தென்ற விளையாட்டுக் கழகத்தினுடைய செயலாளராக இருக்கிறேன். எங்களுடைய விளையாட்டுக் கழகம் வந்து நிறைய காலமாக இயங்கி கொண்டு வருது. ஆனால் வந்து விளையாட்டுக் கழகம் சம்பந்தமான செயற்பாடுகளில் பிள்ளைகள் கோட்டை மட்டத்திலிருந்து வலய மட்டம், தேசிய மட்டம் போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருந்தும் கூட அதற்கான வசதிகள் வந்து செய்யப்படாத நிலைமையில் வந்து எங்களுடைய விளையாட்டுக் கழகத்தில் இருக்குது. என்னென்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் நிறைய பிள்ளைகள் வந்து நிறைய போட்டிகளில் பங்கு பற்றினோம், தேசிய மட்ட போட்டிக்கு கூட தெரிவாயிருக்கணும். ஆனாலும் கூட வந்து எங்களுடைய விளையாட்டுக் கழகத்துக்கான நிதிகள் சம்பந்தமாகவோ அதே மாதிரி வந்து பார்த்தோம்னு சொன்னால் எங்களுடைய விளையாட்டுக் கழகத்துக்கு ஒரு ஒரு கிரவுண்ட் சம்பந்தமானவாகவோ எந்த விதமான முன்னேற்றமான செயற்பாடுகளும் வந்து இல்லை. அது ஒரு எங்களுடைய விளையாட்டு களத்துக்கு ஒரு அதாவது வந்து ஒரு பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய செயற்பாடாக வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னு சொன்னால் எங்களுடைய சனசமூக நிலையம் வந்து இயங்கி கொண்டு இருக்குது. அதாவது வந்து கணேஸ்வரன் சனசமூக நிலையம் என்று சொல்லி இயங்கி கொண்டு வருகின்றது. ஆனாலும் கூட அதற்கான செயற்பாடுகளோ அதற்கான முன்னேற்றமான விடயங்களோ வந்து இயன்றபாடு இல்லை. என்னென்னு சொன்னால் சனசமூக நிலையத்தினுடைய தலைவர் இருக்கிறார், செயலாளர் இருக்கிறார், மற்ற பொருளாளர் எல்லாம் இருக்கிறார். ஆனாலும் கூட சனசமூக நிலையம் வந்து சரியான வகையில் வந்து இயங்கக்கூடிய நிலைமையில் வந்து இல்லை. மற்றது வந்து எங்களுடைய அதாவது வந்து எங்களுடைய பெரிய குணை கிராமத்தில் வந்து ஒவ்வொரு வருஷம் வந்து யூனிவர்சிட்டிக்கு வந்து பிள்ளைகள் வந்து இன்டர் பண்ணுறவ அந்த வகையில் வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஒவ்வொரு வருஷத்துலேயும் வந்து எங்களுடைய ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டியை பொறுத்தவரையில் எங்களை மூன்று பேரோ நாலு பேரோ கட்டாயம் வந்து ஒரு யூனிவர்சிட்டிக்கு போகக்கூடிய நிலைமை வந்து இருக்குது. ஆனாலும் வந்து நாங்கள் இங்கே ஒரு முன்னேற்றகரமான படிப்பில் எங்களோட ஊரில் வந்து முன்னேற்றகரமான செயற்பாடை வந்து மேற்கொள்கிறதுக்கு அதாவது வந்து பிள்ளைகளை வந்து அதாவது கல்வி தொடர்பாக வந்து அவர்களை விழிப்புணர்வதற்கும் அதே மாதிரி வந்து பார்த்தோம்னு சொன்னால் கல்வி தொடர்பாக வந்து அவர்களை வழிகாட்டுவதற்கும் வந்து எங்களுக்கு சூழ்நிலைகள் இருந்த போதிலும் அவர்களுக்கான வசதிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து இங்கே குறைவாக இருக்குது. அதனால் வந்து எங்களுடைய கல்வி நிலைமை கொஞ்சம் பாதிப்புக்குள்ளாகிற நிலைமை வந்து இருக்குது. எங்களுடைய சனசமூக நிலையத்தை வந்து இப்போ எப்படி கட்டமைக்கலாம்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இப்போ தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாம் இருக்கணும். ஒவ்வொரு வருஷம் இப்போ ஒவ்வொரு நடக்கிற இதுகளில் வந்து ஒவ்வொரு மாதம் வந்து கூட்டங்கள் நடத்தி அதில் வந்து முக்கியமான தீர்மானங்களை மேற்கொண்டு அதனூடாக வந்து எங்களுடைய சனசமூக நிலையத்தை வந்து புனரமைக்கக்கூடிய நிலைமை வந்து கிடக்கு. எங்களுடைய சனசமூக நிலையம் இருக்குது, ஆனாலும் கூட பெருசாக வந்து இயங்குறது வந்து குறைவு.
ஓகே, இப்போ நீங்கள் எவ்வளோ விடயங்களும் சொன்னீங்க. இப்போ உங்களோட சனசமூக நிலையத்தை வந்து எப்படி பயன்படுத்தினால் உங்களுக்கு அது பிரயோசனமாக இருக்கும்?
எங்களுடைய சனசமூக நிலையத்தை வந்து நாங்கள் முன்னேற்றத்துக்கு வந்து நாங்கள் சில செயற்பாடுகளை வந்து முன்வைக்கிறோம்னு யோசிக்கிறோம். அந்த வகையில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் எங்களுடைய சனசமூக நிலையத்துக்கு வந்து புத்தகங்களை யாராவது அன்பளிப்பு செய்தால் அதனூடாக வந்து அவர்களுடைய எங்களுடைய மாணவர்களுடைய கல்வி நடவடிக்கைகளை வந்து மேம்படுத்தலாம்னு யோசிக்கிறோம். அதே மாதிரி எங்களுடைய சனசமூக நிலையத்துக்கு வந்து சரியான மின் விளக்கு வசதிகள் வந்து இல்லை. அப்போ அதையும் வந்து கொஞ்சம் செய்து தந்துச்சுனோம்னு சொன்னால் அதனை நாங்கள் எல்லாத்தையும் கவனித்து அதனோட வந்து நாங்கள் எங்களுடைய சனசமூக நிலையத்தை வளப்படுத்தலாம். அதே மாதிரி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் எங்களை ஸ்போர்ட்ஸ் கிளப் இருக்குது, ஆனால் சரியான வகையில் வந்து விளையாடுறதுக்கான உபகரணங்கள் வந்து இல்லை. அப்போ அதையும் வந்து எங்களை கவனித்து விளையாட்டு உபகரணங்களையும் தந்திட்டோம்னு சொன்னால் அதுக்கு எங்களுடைய பேருதவியாக இருக்கும் எங்களுடைய விளையாட்டு களத்தை முன்னேற்றத்துக்கு. பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்களோட விளையாட்டுக்களம் தான் இப்போ கோப்பாய் பிரதேசத்தில் நடத்தப்பட்ட போட்டியில் முதலாம் இடத்துல இருக்குது. அப்போ அவ்வளோ முதலாம் இடத்துல இருந்தாலும் கூட எங்களுக்கான வசதிகள் வந்து இல்லாமையினால வந்து எங்களுக்கு பெரும் கஷ்டமாக வந்து இருக்குது.
ஓகே, இப்போ உங்களுக்கு சனசமூக நிலையத்தை நீங்கள் கேட்குற மாதிரி ரெடி பண்ணி தந்தால் இப்போ பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து அதுக்கான ஆதரவை கொடுக்கி அதுக்கான வகுப்புகள் நடத்திடணுமா?
ஓ சுவர், அதாவது வந்து நாங்கள் கட்டாயமாக செய்வோம். என்னென்னு சொன்னால் அப்படியான வசதிகள் வந்து எங்களுக்கு ஏற்படுத்தி தரும் இடத்து வந்து நாங்கள் நிச்சயமாக வந்து அதற்கான முயற்சிகளை வந்து எடுப்போம். நிறைய பேர் வந்து பல்கலைக்கழக படிச்சுட்டு மாணவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கான பகுதி நேர வேலை வாய்ப்பாக கூட இது அமையும். அதாவது வந்து அவர்கள் எங்கள் மாணவர்களுக்கு படிப்பிக்கிறதாகவும் ஆகுது, மற்றது வந்து பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கான செலவை வந்து நாங்கள் பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரியும் இருக்குது.
உண்மையில் நீங்கள் குறிப்பிட்ட விடயம் வந்து கட்டாயம் செய்யப்பட வேண்டிய விடயம் தான். ஏன்னா நீங்கள் அதை சாதிச்சு காட்டின ஒரு ஊரை சேர்ந்தவர்கள், விளையாட்டுலையோ சரி கல்வியிலையோ சரி சாதனைகள் நிகழ்த்தி கொண்டு ஏன் உலக காலம் வந்து அது இழுபட்டு கொண்டு போகுதுன்னு தெரியலை. ஆனால் இப்போ மாற்றம் பெறுமுன்னு எல்லாம் நம்புகிற காரணத்தால் இதை பார்த்துட்டு இருக்கிற அதிகாரிகளோ சரி இல்லாட்டி தன்னார்வ தொண்டர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவைகள் வந்து உடனடியாக அவங்கள தொடர்பு கொண்டு செய்கிறேன்னா இப்போ அவை சரியாக எந்த இடத்துக்கு வரணும், இப்படி தொடர்பு கொள்ளணும்,
இப்போ எங்களோட வந்து சனசமூக நிலையத்தினுடைய அதாவது வந்து சனசமூக நிலைய தலைவரும் இருக்கிறார். அவருடைய பேர் வந்து சுந்தரவேல் ஐயா, அவரையும் தொடர்பு கொள்ளலாம். அதே சமயத்தில் வந்து எங்களுடைய விளையாட்டுக் கழக தலைவர் இருக்கிறார், அதாவது வந்து முருகானந்தம் ஜசிந்தன் என்று சொல்லி. இல்லாட்டி வந்து எங்களுடைய செயலாளர் வந்து என்னுடைய பேர் வந்து விதிந்தன், நானும் இருக்கிறேன். பக்கத்தில் இருக்கிறவர் வந்து எங்களுடைய நிர்வாக குழு உறுப்பினராக தான் இருக்கிறார். அவரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
ஒரு மாற்றம் வரும் என்று நம்புகிறோம். நன்றி.
வணக்கம். வாதரவத்தை பெரிய ஒக்கனை கிராமத்திலிருந்து ராசன் கோகுலராஜ். இக்கிராமத்தில் பல இளைஞர்கள் யுவதிகள் வேலையின்றி காணப்படுகின்றனர். அதற்கான முழுமையான காரணம் என்னவென்றால் இக்கிராமத்திற்கான நிரந்தர வேலைவாய்ப்பு கிடைக்காமையாகும். ஏனென்றால் கூடுதலாக இங்கு இருக்கின்றவர்கள் வீதி புனரமைப்பு பணிகளில் தான் ஈடுபடுகின்றனர். இதற்கு ஒரு குறுகிய காலத்துக்கு பிறகு இந்த வேலையும் கிடைக்காமல் போய் விடுகின்றது. மழை காலங்களில் இல்லாமல் இருக்கின்றது. மேலும் இக்கிராமத்தில் இருக்கின்ற மாணவர்கள் சிறந்த பெறுபேற்றுகளை பெற்றாலும் இவர்களின் வீட்டில் பொருளாதார பிரச்சனை இருக்கின்ற காரணத்தினால் கற்கின்ற கல்வியினையும் இடையில் குழப்புகின்ற நிலைமை இருக்கின்றது. இதனால் படிப்பை விட்டுவிட்டு வேலைகளுக்கு செல்லுகின்ற கூடுதலான இளைஞர்களை இங்கு காணப்படுகின்றனர். இங்கு இருக்கின்ற மாணவர்கள் நடந்து செ தான் செல்கின்றனர். குறிப்பாக இரண்டு கிலோமீட்டர் வாதரவத்தை கிராமத்தில் தான் பாடசாலை இருக்கின்றது. அந்த கிராமத்தில் சிறு வயதிலிருந்தே நடந்து செல்லுகின்ற காட்சிகள் கூட இங்கே இருக்கின்றது. மாற்றாக மழை நேரங்களில் கூட போக்குவரத்து வசதிகள் இல்லாமல் நடந்து செல்லுகின்றனர். இதற்கு முழுமையான ஒரு அங்கீகாரத்தினை பெற்றுக் கொடுக்க வேண்டும். மேலும் பல்கலைக்கழகம் செல்லுகின்ற மாணவர்களுக்கு கூட இங்கு தொடர்ந்து கல்வி நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றதுக்கு பொருளாதார வசதிகள் இங்கு மிக மிக குறைவாகவே காணப்படுகிறது. ஏனென்றால் இங்கு வாழ்வர்களுக்கு கூடுதலாக கூலி வேலையே அமைகின்றது. அதுவும் மழை காலங்களில் இருக்கின்றது இல்லை. மேலும் இவ்வாறு இளைஞர்கள் கல்வியினை தொடர்ந்து மேற்கொள்வதற்கும் கல்வி பட்டப்படிப்பினை மேற்கொண்டு தொடர்ந்து முன்னேற்றம் அடைவதற்கும் இங்கு பெரும்பாலும் வேலைவாய்ப்பினை ஒன்று அமைத்து கொடுக்க வேண்டும் என்பதே எமது உறுதியான வேண்டுகோளாக இருக்கிறது.
உண்மையில் நீங்கள் சொன்ன விடயங்களும் சரி. இப்போ இப்போதைய காலப்பகுதியில் நிறைய வந்து வெளிநாட்டு நிறுவனங்கள், அதாவது உற்பத்தி மேற்கொள்கிறது அப்படியான நிறுவனங்கள் வந்து நிறைய காணப்படுது. அப்போ அப்படியான நிறுவனங்கள் உங்களை பார்க்கும் இடத்துல அரசாங்க தரப்பால் பார்க்கும் இடத்துல வந்து வேலைவாய்ப்பு வந்து கிடைக்கும். என்ன அப்போ நீங்கள் சொன்னதை வச்சு பார்க்க இப்போ சிறு வயதில் வேலைக்கு போகிற ஒருவர் வந்து தன்னை முதுமை வரைக்கும் அந்த வேலையை செய்வார். அவருக்கான சேமிப்போ சொத்து பத்துகளோ இருக்காது நான் குறிப்பிடுவார்கள்.
இப்போ உங்களோட கடின உழைப்பு வந்து எனக்கு தெரியும். எனக்கு சில வருடங்கள் நான் இங்கே இருக்கிற இவரோட வந்து நிறைய வேலைகள் செஞ்சுருக்கிறேன், எனக்கு தெரியுமா. அப்போ இந்த கடின உழைப்பு உண்மையிலே ஒரு நம்பிக்கையான உழைப்புன்ற காணப்படுறதை உபயோகிக்கலாம். சரியாக உபயோகித்தால் உங்களுக்கு சரியான லாபமோ இல்லாட்டி ஒரு பிரியோசனம் வந்து கட்டாயம் கிடைக்கும். பட் இன்னொரு விடயம் கேள்விப்படைக்கு வந்து உங்களுக்கு சிறு வயதிலிருந்து தொகுப்பாளர் ஆகணுன்ற ஆசை இருந்தது, அந்த ஆசை ஏன் உருவானது?
ஏனென்றால் எனக்கு சிறு வயதிலிருந்தே இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் பார்த்திருப்பேன், கன மேடை நிகழ்ச்சிகளெல்லாம் பார்த்திருப்பேன். அவர்களுக்கான கைதட்டல்கள் பாராட்டுகள் வரும்போது நானும் இப்படி வரணும் என்ற எனக்கு மனதில் ஒரு ஆசை ஏற்பட்டிருக்கிறது. அதற்கான முயற்சிகளில் தொடர்ந்து ஈடுபட்டிருக்கிறேன். ஆனால் எனக்கு கூடுதலான படிப்பு கை கொடுக்கவில்லை. நான் சிறு வயதிலே நான் வேலைக்கு சென்று விட்டேன். வீட்டில் பொருளாதார பிரச்சனை காரணமாக வேலைக்கு சென்று விட்டேன். எனக்கு ஒரு ஆசை இருந்தாலும் எனக்கு வீட்டின் பிரச்சனைகள் காரணமாக இவ்வாறு வேலை தான் முக்கியம் என்ற நோக்கில் இருந்ததால் எனது ஆசையை என்னால் தொடர்ந்து கொண்டு போக முடியவில்லை.
இல்லை, உண்மையில் வந்து எனக்குமே தொகுப்பாளர் ஆசை ஒன்று இருந்தது. இருந்ததை காட்டிலும் இப்போ நான் வந்து இன்னொரு வேலையை ஒன்று செய்து கொண்டு இந்த வேலையும் தொடர்ந்து செஞ்சுன்னு இருக்கேன். தொகுப்பாளர் முழு நேரமாக நாங்கள் வேலை செய்யலாம், பகுதி நேரமாக செய்யலாம். அந்த வேலையை வந்து நான் சரியாக செஞ்சிட்டோம்னா எங்களுக்கான அணிகளை நாங்கள் எடுத்துட்டோம், மக்கள் எடுத்துட்டோம் என்றால் அதான் அதில் வெற்றி. இப்போ இந்த நிகழ்ச்சி மூலமாக சிலவரை பார்க்குறது உங்களை தொகுப்பாளராக ஆகக்கூடிய சந்தர்ப்பம் அமையலாம். இப்போ என்னை விட இந்த நிகழ்ச்சியோட நிறைய நல்ல நிகழ்ச்சி செய்யக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். அதுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள். அதே மாதிரி நீங்கள் சொன்ன விடயம் வந்து உண்மையாக சரியான விடயம் தான். அதை பார்க்குறவர்கள், அது சம்மந்தப்பட்டவர்கள் கட்டாயம் வந்து அதை ஒரு முயற்சி ஒன்று எடுத்து உங்களுக்கு ஆதரவு ஒன்று வழங்குறேன்னு நினைக்கிறேன். நன்றி.
விவசாயிகள் வந்து தோட்டத்துக்கு போக தண்ணி கையில் நடந்து போகிறது மாரி காலத்தில். கோடைக்கு தோட்டம் ஒன்றும் செய்யலை, மாரிக்கு தான் நெல் பயிர் செய்வதை செய்கிறவை. அப்போ எங்களுக்கு என்ன தேவையாண்டால் தோட்டத்துக்கு போகிறதுக்கு ஒரு வண்டி ஒன்று அமைச்சு தரணும்.
புத்தூர் பெரிய பொக்கணை வாதரவத்தில் இருந்த நிகழ்ச்சி செஞ்சது உண்மையிலே எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அந்த நிகழ்ச்சி வந்து அந்த மக்களுக்கு ஒரு பிரியோசனமான நிகழ்ச்சி அமையும்னு நான் நினைக்கிறேன். பார்க்குற உங்களால் இந்த பிரியோசனம் வந்து வழங்கப்படும். ஏனென்றால் இது சம்மந்தமான தகவலை வந்து நீங்கள் தெரிஞ்ச அதிகாரிகளுக்கோ தெரிஞ்சவருக்கு வந்து கொடுக்கலாம். உண்மையிலே வந்து ஒரு கல்வியிலையோ சரி விளையாட்டுலையோ சரி ஆக்கமும் ஊக்கமும் இருக்கிற மாணவர்கள் அவருக்கு நாங்கள் ஒரு உதவி ஒன்று செய்வோமா இருந்தால் அவருடைய வாழ்வியலுக்கு வந்து பயங்கர பிரியோசனமாக இருக்கும். அது நடைபெறாத காரணத்தினால் மட்டும்தான் இவன் இந்த வாழ்வியல் வந்து அழிக்கப்பட்டு கொண்டே போகுது. அப்போ நான் நிறைய நல்ல விடயங்கள் செய்கிறேன், நிறைய பேருக்கு வந்து உதவுறோம், நிறைய பேர் வந்து முன்னுக்கு கொண்டு வந்து ஆசைப்படுறோம் தமிழனை. அந்த தமிழன் வந்து ஏன் இந்த இடத்தை பார்க்கலன்றது எனக்கு உண்மையாக கவலையாக இருக்குது. நான் கூட தான் நாங்கள் வந்து பல இடங்களில் வந்து நிகழ்ச்சி செய்கிறோம். இப்போ எங்களை மாதிரி ஊடகவியலாளராக இருந்தாலும் சரி, இல்லாட்டி யூடியூபராக இருந்தாலும் சரி, அனைவரையும் வந்து ஒரு விடயத்தை கண்ட உடனே அங்கே போயிருந்து கும்பல் கும்பலாக எடுக்கின்றோம், அதை வேறு ஆளுக்கு கொடுக்கின்றோம். அதனால் எங்களுக்கு ஒரு பிரபலமாகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது, உழைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. அது நேரம் வந்து பிரியோசனமான விடயங்களும் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் ஏன் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை நான் தவிர்க்கணும், இப்படிப்பட்ட விடயங்களை ஏன் கொண்டு போகக்கூடாதுன்றா என்னுடைய கேள்வி. அது எனக்கும் நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நானும் இவ்வாறான விடயங்களை செஞ்சிருக்கிறேன். நான் சரியாக நடந்த நான் ஊற விடையில நானும் இந்த பிள்ளைகளை விட்டுருக்கிறேன். ஆனால் இனி வரப்போகிற காலங்களில் இப்படியான சமூகத்துக்கு ஒரு நன்மை ஏற்படக்கூடிய வழிப்போக்கனை நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். இந்த வழிப்போக்கு உங்களுக்கு பிடித்ததுன்றதை விட இந்த வழிப்போக்கம் ஒரு பிரியோசன வழிப்போக்கன் நான் நம்புகிறேன். எனக்கு ஒரு சந்தோஷம் தந்துற வழிப்போக்கன். அந்த சந்தோஷம் வந்து தொடர வேணுமென்ற இந்த ஊரில் வந்து நிறைய மாற்றங்கள் வர வேண்டும். அதே மாதிரி வந்து அந்த மாற்றம் வந்து எங்களை சொந்தங்கள் பந்தங்களோட வாழ்வியலை வந்து மாற்றும், அது ஒரு உதவியாக அமையும். அப்போ இதை பார்க்குறார்கள் கண்டிப்பாக இந்த வழிப்போக்கனை கடந்து செல்லாமல் இதை மற்றொரு பகிர்ந்து இந்த தகவலை வழங்கி இவர்களுக்கான மாற்றத்தை வெகு விரைவில் செய்யக்கூடிய உதவிகளை வழங்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு வழிப்போக்கன் உங்களை சந்திக்கும் வரை உங்களை விடைபெறுவது உங்கள் வழிப்போக்கன் ஜெயராமன். நன்றி, வணக்கம்.